சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாரமானது எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வரை சிம்மராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களையும் மாறுதலையும் தரப்போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் நீச்ச நிலையில் இருந்து, அதாவது நீச்ச பங்கம் அடைஞ்சி சிம்ம ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம் இந்த தருணம். சிம்ம ராசியாதிபதி சூரிய பகவான் பிதிருகாரகர்னு சொல்லுவாங்க. பிதிருகாரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பிதிரு ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. பூர்வீக சொத்துல எங்களுக்கு சிக்கல் இருக்குதுங்க, பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட முடியலைங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை பாகப்பிரிவினை செஞ்சுக்கிறதுக்கும் குடும்ப ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நேரமாக இருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள மனஸ்தாபம், சித்தப்பா பெரியப்பாக்குள்ளார மனஸ்தாபம், என் சொந்த பந்தத்துக்குள்ளார மனஸ்தாபம் இருக்குதுங்க, சொத்து பிரச்சனை இருக்குதுங்க, பாகப்பிரிவினை ப்ராப்ளம் இருக்குதுங்க அப்படின்னா இந்த மாதிரியான சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரமாக அமையக்கூடியது அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை. முயற்சி செய்து பாருங்கள், நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம். சிம்ம ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி புதனை தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கக்கூடிய தருணமானதும் இந்த வாரம். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியது செவ்வா. சுபஸ்தானத்தில் செவ்வா தனகாரகருடைய சாரம் வாங்கி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் தனகாரகன் பார்த்து செவ்வாவுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் சிம்ம ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அருமையான நேரமும் இந்த வாரம் தானுங்க. உத்தியோகத்தில் உயர்வு வரணும்னு நினைக்கிறேனுங்க, ஆனால் அஷ்டமச்சனி நடக் அஷ்டமச்சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்க, அதனால் இருக்கிற வேலை என்னவோ அதை தான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் இந்த ஏழு நாட்களில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை இடமாற்றங்கள் செஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இடமாற்றங்கள் செஞ்சுக்கிடலாம். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்க, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தை பார்க்க, இந்த அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால இருக்கிற வேலையிலிருந்து வேறு வேலைக்கு, இருக்கிற நிறுவனத்திலிருந்து இடம்பெயர்ச்சி செய்யணும், இடமாற்றங்களை செஞ்சுக்கிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேர காலங்கள் நல்ல விதமாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அஷ்டமச்சனி நடக்குது அப்படின்றதுனால சங்கடப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் அஷ்டமச்சனியாக இருந்தாலும் வக்ரத்தில் இருக்கிறாரு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறாரு, குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, குரு பகவானுடைய பார்வையிலையும் வரப்போகிறார். அப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் இருந்தாலும் பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. அப்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும் அந்த தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவானையும் சனி பகவான் பார்ப்பது சிறப்பு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் இந்த நேரத்தில் நல்ல அனுகூலம் கிடைக்கும். காசு பணம் வாங்கிட்டேனுங்க, கட்ட முடியல, மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குதுன்ற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு, என்னால் கட்டுவன்ற நம்பிக்கையே எனக்கு இல்லைங்க அப்படின்னா ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு பிரச்சனையை உருவாக்கிய கொடுத்த இந்த பிரபஞ்சம் அந்த பிரச்சனை தீர்றதுக்கான பாதையும் காட்டிடும். பத்து லட்சம் ரூபாய் கடன் ஆயிடுச்சு, ஒரு கோடி ரூபாய் கடன் ஆயிடுச்சு, ஒரு கோடி ரூபாய் கடனை உருவாக்கிய இந்த பிரபஞ்சம் கடன் வாங்குறதுக்கு தகுதி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கடனை மீண்டும் கட்டுறதுக்கான தகுதியை பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். என்ன கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளோதானே, உசுரா போயிட்டு போகுது. அதனால் ஏதாவது செஞ்சுக்கிடலாம் பண்ணிக்கிடலான்ற எண்ணங்கள் தயவு செய்து விட்டுக்கிடுங்க. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் வெகுவாக குறையறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. சுபஸ்தானாதிபதி செவ்வா சுபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தையும் பார்க்கிறார். ஏன்னா குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கு மட்டும்தான் மூணு பார்வை அப்படின்னா செவ்வாவுக்கும் மூணு பார்வை இருக்குது. அதாவதுங்க கிரகங்கள் ரெண்டு விதம் இருக்குது, சுபர்கள் இருக்குது, பாவர்கள் இருக்குது. அப்போ சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும் செவ்வாவாக இருக்கட்டும் ரெண்டுமே நல்ல கம்யூனிகேஷனாக இருக்குது. ரெண்டாவது சனி பகவான், குரு பகவான், செவ்வா, இந்த மூன்று கிரகங்களும் திருகோண அமைப்பில் இருக்கிறது நமக்கு நல்ல ஒரு விஷயம். அதுபோக இந்த செவ்வா சிம்மராசிக்கு ஏழாவது பாவகன் சொல்லக்கூடிய, ஏன்னா செவ்வா வந்து சுபஸ்தானாதிபதி, திருமணஸ்தானத்தை பார்ப்பதும் திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதும் இதெல்லாம் நமக்கு சாதகமான ஒரு ஒரு அமைப்பாக இருக்குது. இதனால் மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். ஒரு சில சிம்மராசியில் பிறந்தவங்க கருத்து வேறுபாடால் கணவன் மனைவிக்குள்ளார நிரந்தர பிரிவினை விவாகரத்து செஞ்சுக்கிடலான்ற எண்ணங்கள் சில பேருக்கு இருக்குதான் செய்யும். இந்த வாரத்தில் கண்டிப்பாக நான் சொல்கிறேனுங்க, நீங்கள் பேசுகிறதன் மூலமாக சங்கடங்கள் சரிகடுத்திக்கிற சரிப்படுத்திக்கிறதுக்கும், வேலை வாய்ப்பில் இருக்கிற தொந்தரவுகள் சரியாகிறதுக்கும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான நேரமாக இந்த பிரபஞ்சம் தரும்.
நமக்கு நேர காலங்கள் சாதகமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் போக வேண்டிய இடத்துக்கு நாம தாங்க போகணும். நம்மள ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த பிரபஞ்சம் பாதையை தான் காட்டும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். அதனால தான் முன்னோர்கள் சொன்னாங்க, பட்டம் பார்த்து பயிர் செய்யணுன்ட்டு. பட்டம் பார்க்காம நம்ம விதைக்கிறோம்னா விதைச்ச விதை என்னவோ விளைஞ்சிரும், விளைஞ்சது வந்து வீடு சேராதுன்னு சொல்லுவாங்க. சிம்மராசியில் பிறந்த பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களோ வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களோ சரி செஞ்சுக்கிறதுக்குண்டான நேரத்தை அனுகூலத்தை இந்த வாரத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த பிரபஞ்சம் தருதுங்க. ஆதாரம் சொல்லியிருக்கிறேனுங்க. படித்த படிப்புக்குண்டான உத்தியோகமோ உடல் உபாதைகளிலிருந்து விடுபடுறதுக்கான நேர காலங்களோ கட்டாயம் நடக்கும். அனுபவித்து சொல்லுங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிடணும். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை துல்லியமாக பார்த்துக்கிடணும்னா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. துல்லியமாக விரிவாக விளக்கமாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.